வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அன்னையர் தினம் முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து. தீப்பிடித்து எரிந்த சுற்றுலா படகு, மர்ம நபர்கள் மீது வழக்கு பதிவு. லாரி ஓட்டுநரை வழிமறித்து பணம் பறிப்பு, கண்காணிப்பு கேமரா காட்சி வைரல். வில்லியனூரில் ஆக்கிரமிப்பு அகற்றம், அதிகாரிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அன்னையர் தினத்தையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி அன்னையர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிரினமும் முதலில் பேசும் வார்த்தையான அம்மா என்பது தாய்மையின் அம்சம் என்றும், தாய்மை என்பது ஓர் உலக மொழி, நிபந்தனையற்ற அன்பால் இதயத்தின் அடியாழத்திலிருந்து வெளிப்படும் இணையில்லா மொழி என்றும் தெரிவித்துள்ளார். தாயின் மனவலிமை, அசைக்க முடியாத அன்பு, கருணை, நெகிழ்ச்சி இவை அனைத்தும் அவளை சக்தியின் மறுவுருவமாக கொண்டாட வைப்பதாகவும், இதனால்தான் தாயின் அன்பிற்கு பாத்திரமாக எந்த மனிதனும் ஏழையல்ல என்பதாகவும் தெரிவித்துள்ளார். தனது வாழ்நாள் முழுவதும் ஆதரவு, ஆறுதல் மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்கி நம்மை ஆளாக்கிய தாய் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் எதையும் ஈடாக திருப்பி செலுத்த முடியாது என தெரிவித்துள்ள அவர், தாயின் தியாகத்திற்கு இந்த அன்னையர் தினத்தில் மட்டுமல்லாது ஒவ்வொரு நாளும் நாம் நமது நன்றியை செலுத்த கடமைப்பட்டவர்கள் என்றும் கூறியுள்ளார். தாய் குலத்தின் பெருமையை உணர்ந்து அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நினைவூட்டும் இந்த நாளில் தாய்மார்கள் அனைவருக்கும் தனது அன்பான வணக்கத்தையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறியுள்ளார். புதுவை துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சுற்றுலா படகை மர்ம நபர்கள் தீ வைத்து கொளுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசின் அனுமதி பெற்று பழைய துறைமுக பகுதியில் இருந்து தனியார் மூலம் ஏராளமான சுற்றுலா படகுகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வம்பாக்கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த நிலவழகன் என்பவர் ஏழு லட்சம் ரூபாய் செலவில் சுற்றுலா படகு ஒன்றை தயார் செய்து அரசின் அனுமதிக்காக காத்திருந்தார். பழைய துறைமுக முகத்துவார பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த படகை நேற்று முன்தினம் நள்ளிரவு மர்ம நபர்கள் சிலர் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இதனால் படகு முழுவதுமாக தீயில் எரிந்து சேதமடைந்தது. இதுகுறித்து படகின் உரிமையாளர் நிலவழகன் அளித்த புகாரின் பேரில் ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். லாரி ஓட்டுநரை வழிமறித்து மூன்று பேர் பணத்தை பறித்து செல்லும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அடுத்த கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமரன் ஒதியம்பேட் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் லாரி ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். சம்பவத்தன்று லாரியில் லோடு ஏற்றிக்கொண்டு சென்னை நோக்கி அவர் புறப்பட்டார். கொக்கு பார்க் சந்திப்பு அருகே உள்ள பெட்ரோல் பங்க் அருகே மூன்று மர்ம நபர்கள் செந்தில்குமரனின் லாரியை நிறுத்தியுள்ளனர். இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேரும் அவரிடம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர்.
பயந்து போன செந்தில்குமரன் தான் கையில் வைத்திருந்த மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயை மர்ம நபர்களிடம் கொடுத்துள்ளார். இதுகுறித்து வெளியில் கூறினால் கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டிவிட்டு அவர்கள் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து செந்தில்குமரன் கோரிமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து லாரி ஓட்டுநரிடம் கத்திமுனையில் பணம் பறித்த மூன்று பேரை வலைவீசி தேடி வருகின்றனர். இது தொடர்பான கண்காணிப்பு கேமரா காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை வில்லியனூரில் அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்றினர். புதுவை வில்லியனூர் பகுதியில் உள்ள நான்கு மாட வீதியில் ஏராளமான கடைகள், வணிக நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இங்கு வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள், விளம்பர பலகைகள் போன்றவற்றை சாலையில் ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். அது மட்டுமன்றி மேலும் சிலர் சாலையை ஆக்கிரமித்து கடைகள் வைத்து தொழில் செய்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் தினந்தோறும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அச்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதியடைகின்றனர். சில நேரங்களில் விபத்தும் ஏற்படுகிறது. இது குறித்து வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் போக்குவரத்து போலீசாருக்கு பொதுமக்கள் தொடர்ந்து புகார் அளித்து வந்தனர். மேலும் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி திருக்காமீஸ்வரர் கோவில் தேரோட்டம் நடைபெறவுள்ளது. ஆகையால் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர அப்பாவுராஜ் கொட்டாரு தலைமையில் தாசில்தார் மணிகண்டன், பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது வணிகர்களும் அதிகாரிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனிடையே உடனடியாக சாலையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை வணிகர்கள் முன்வந்து தானாக அகற்ற வேண்டும், இல்லையென்றால் பொக்லைன் இயந்திரம் மூலம் அகற்றப்படும் என்று துணை மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்தார். இதனையடுத்து பெயர் பலகைகள் அனைத்தையும் கடைக்காரர்கள் அகற்றினர். சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த சிமெண்ட் கட்டைகள், ஷெட்டுகள் போன்றவற்றை பொக்லைன் இயந்திரம் மூலம் அடித்து அகற்றப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை நகரப்பகுதியில் ஒரு அரசு பள்ளி கூட நூறு சதவிகித தேர்ச்சி பெறாமல் பள்ளிக்கல்வித்துறைக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் முடிவுகள் நேற்று வெளியானது. இதில் கல்மண்டபம், வாதானூர், கீழ்பரிக்கல்பட்டு, சுத்துக்கேணி, வில்லியனூர், பிள்ளையார்குப்பம், சந்தைப்புதுக்குப்பம், செல்லிப்பட்டு, வரிச்சிக்குடி ஆகிய கிராமப்புற பகுதிகளில் உள்ள எட்டு கிராமப்புற பள்ளிகளும் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளன. ஆனால் நகர்ப்பகுதியில் ஒரு அரசு பள்ளி கூட நூறு சதவிகித தேர்ச்சி பெறவில்லை. தொண்ணூறு சதவிகிதத்திற்கு மேல் இருபது பள்ளிகளும், எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் நாற்பத்தி இரண்டு பள்ளிகளும், அறுபது முதல் எழுபத்தி நான்கு சதவீதத்திற்குள் இருபத்தி நான்கு பள்ளிகளும், ஐம்பது முதல் ஐம்பத்தி ஒன்பது சதவீதத்திற்குள் ஒன்பது பள்ளிகளும் தேர்ச்சி பெற்றுள்ளன.
ஐந்து பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் ஐம்பது சதவிகிதத்திற்கும் கீழ் தேர்ச்சி பெற்றுள்ளன. குறைந்த தேர்ச்சி விகிதம் பெற்ற பள்ளி என்ற மோசமான சாதனையை கல்வி கல்லூரி பள்ளி செய்துள்ளது. இப்பள்ளி சார்பில் இருபது மாணவர்கள் தேர்வு எழுதியதில் மூன்று பேர் மட்டுமே தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விகிதம் பதினைந்து சதவீதமாகும். கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் தேர்ச்சி சதவிகிதம் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு இரண்டு சதவிகிதம் குறைவாகும். இதற்கு அடுத்தபடியாக நிரவி அரசு பள்ளி இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஏழு சதவிகிதமும் ரெட்டியார்பாளையம் அரசு பள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதமும் தேர்ச்சி பெற்று கடைசி மூன்று இடங்களை பிடித்துள்ளன. இந்த ஆண்டு புதுச்சேரி பகுதியில் உள்ள அரசு பள்ளிகள் எண்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது சதவிகிதமும் காரைக்காலில் உள்ள அரசு பள்ளிகளில் அறுபத்தி ஐந்து புள்ளி மூன்று ஒன்று சதவிகிதமும் தேர்ச்சி பெற்றுள்ளன. அரசு பள்ளிகளின் மொத்த தேர்ச்சி விகிதம் எழுபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவிகிதமாகும். இது கடந்த ஆண்டை விட பூஜ்ஜியம் புள்ளி எட்டு நான்கு சதவிகிதம் குறைந்துள்ளது. இது கல்வித்துறைக்கு பெரும் தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கல்வியாளர்கள் கூறுகையில், கல்வித்துறை பள்ளிகளுக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தேவையான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்றும் அப்போதுதான் அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் அதிகரிக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். இல்லையென்றால் அடுத்த ஆண்டு நடைபெறும் பொதுத் தேர்விலும் தேர்ச்சி விகிதம் மேலும் குறையும் என்றும் இதனால் பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்க்க முன்வர மாட்டார்கள் என்றும் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். புதுவை மாநிலத்தில் பரிந்துரைக்கப்பட்ட புத்தகங்கள் மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்று கல்வித்துறை தனியார் பள்ளிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளிக் கல்வித்துறை தனியார் பள்ளிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரி மாநிலத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் கீழ் அனைத்து பள்ளிகளிலும் ஒரே மாதிரியான பாடத்திட்டம் மற்றும் அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான கல்வி கிடைத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பரிந்துரைக்க புத்தகங்கள் மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்றும் மாணவர்கள் கொண்டு செல்லும் புத்தக பைகளின் எடை குறைவாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு பரிந்துரைக்கப்பட்ட புத்தகங்களை எடுத்து செல்வதற்காக எந்த ஒரு பள்ளியிலும் எந்த ஒரு குழந்தையும் பாகுபாடு காட்டக்கூடாது என்றும் துன்புறுத்தக்கூடாது அல்லது புறக்கணிக்கக்கூடாது. இதனால் மனம் அல்லது உடல் ரீதியாக துன்பம் ஏற்படும்படி செய்தால் சிறார் நீதி சட்ட விதிகளை மீறியதாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. எனவே அனைத்து தனியார் பள்ளிகளும் இதை உறுதியாக செயல்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரியில் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவி நானூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களை எடுத்துள்ளார். புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இந்நிலையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவி மோனிஷா ஐநூற்றிற்கு நானூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்களை பெற்று மாநில அளவில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதேபோன்று பள்ளி அளவில் தீப்சாந்த் என்ற மாணவர் ஐநூற்றிற்கு நானூற்றி தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், சமிக்ஷா நானூற்றி தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்களை எடுத்து மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாணவிக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் பள்ளி வளாகத்தில் பட்டாசுகள் வெடித்தும் கேக்குகள் வெட்டியும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. பள்ளி முதல்வர் அடைக்கலம் மாணவ மாணவிகளுக்கு கேக்குகளை ஊட்டி மகிழ்ந்தார். இதனையடுத்து மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவிக்கு பல்வேறு தரப்பினர் சால்வைகள் அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து நானூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் பெற்றது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மாவட்ட ஆட்சியராகி மக்கள் பணி செய்ய போவதாகவும் மாணவி மோனிஷா தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் எஸ்சி எஸ்டி பிரிவின் முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன் நினைவு நாள் விழாவில் ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவராக இருந்த தேசிய விருதாளர் மடுகரை ராம்ஜி நகர் கவிஞர் சுப்பிரமணியன் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சியின் மாநில அலுவலகத்தில் நடைபெற்றது. காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீல கங்காதரன் ஆகியோர் மூன்றாம் ஆண்டு மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பழனி, ஷியாம் பிரதர்ஸ் ஆகியோர் செய்திருந்தனர். புதுவை முத்திரையர்பாளையம் பள்ளி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவிகித வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது. புதுவை முத்திரையர்பாளையம் முத்தரையர் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பை நூற்றி இரண்டு மாணவர்கள் எழுதினர். இதில் அனைத்து மாணவர்களும் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இப்பள்ளியின் மாணவி ரித்திகா நானூற்றி தொண்ணூத்தி ஓரு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். மாணவி கவிதா நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களை எடுத்து இரண்டாம் இடமும், தர்ஷினி நானூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண்களை எடுத்து மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். இப்பள்ளி மாணவர்கள் நானூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் நாற்பத்தி நான்கு பேரும், நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் ஐம்பத்தி ஏழு பேரும் எடுத்திருந்தனர். இதுகுறித்து பள்ளி முதல்வர் முத்துராமன் கூறுகையில், ஏழை எளிய நடுத்தர வகுப்பு மாணவர்கள் பயிலும் இந்த பள்ளியில் ஒவ்வொரு மாணவர் மீதும் தனி கவனம் செலுத்தி வருவதாகவும், பத்தாம் வகுப்பில் குறைவான மதிப்பெண் பெற்ற மாணவர்களையும் பதினோராம் வகுப்பில் சேர்த்து அந்த மாணவர்களை பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற வைப்பதாகவும் தெரிவித்தார். பத்தாம் வகுப்பில் நானூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பதினோராம் வகுப்பில் சேர்க்கை கட்டண சலுகை அளிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். வெற்றிக்கு காரணமான பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர்களை பெற்றோர் சங்க நிர்வாகிகள் கௌரவித்தனர். புதுவை சாய்பாபா ரெசிடென்சியின் மாடல் ஹவுஸ் திறப்பு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியின் மைய பகுதியான காமராஜர் நகரில் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள சாய்பாபா ரெசிடென்சியின் மாடல் ஹவுஸ் திறப்பு விழா நடைபெற்றது. முக்கிய பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டனர். யாக்ட்ரோ ப்ரொப்ரைட்டர்ஸின் சாய்பாபா ரெசிடென்சியின் இருபத்தி நான்கு மணி நேர சிசிடிவி கண்காணிப்பு, சிமெண்ட் கான்கிரீட் தளத்துடன் கார் பார்க்கிங் வசதி, lift with granite cladding, generator with backups, common park area, car parking, rain water recharging, borewell with pumps arrangement, common area lighting, automatic on and off system போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இதில் உள்ளது. நிகழ்வை யாக்டோ ப்ரொப்பரைட்டர்ஸ் சிறப்பாக நடத்தி வைத்திருந்தனர்.
புதுவை வித்யாபவன் பள்ளியில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் பாராட்டப்பட்டனர். புதுவை தேங்காய் திட்டில் வித்யாபவன் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இப்பள்ளி மாணவர்களின் கல்வியில் தனி கவனம் செலுத்தி வருகிறது. இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் பலர் அதிக மதிப்பெண்களை பிடித்து சாதனை படைத்துள்ளனர். மாணவி பர்கத் ஆயிஷா ஷா ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களை எடுத்து பள்ளி அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளார். மாணவர் கைலாஷ் நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண்களை பிடித்து பள்ளி அளவில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். மாணவி வைஷ்ணவி நானூற்றி எழுபத்தி நான்கு மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இதே மதிப்பெண்களை பெற்ற மாணவர் கஜேந்திரன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை பள்ளி நிர்வாகம் சார்பில் வாழ்த்தி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கூடப்பாக்கம் ஜவஹர் பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுவை கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் அனைவரும் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இப்பள்ளியின் மாணவி தனிஷா நானூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தையும், திவ்ய தர்ஷினி நானூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் இரண்டாவது இடத்தையும், ஹர்ஷவர்தினி, கவிப்பிரியா ஆகிய இரண்டு பேரும் நானூற்று எண்பத்தி ஓரு மதிப்பெண்களை பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களை பள்ளி நிறுவனர் ராம சிவராஜன் மற்றும் பள்ளி முதல்வர் அஞ்சலாட்சி சிவராஜன் ஆகியோர் வாழ்த்தினர். இந்த பள்ளி மாணவர்களில் நானூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பனிரெண்டு மாணவர்களும் நானூறுக்கு மேல் இருபது மாணவர்களும் பெற்றுள்ளனர். வெற்றிக்கு துணை நின்ற இருபால் ஆசிரியர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. நெல்லித்தோப்பு நாம் தமிழர் கட்சி சார்பில் பொதுமக்களுக்கு பாதாம் பால் வழங்கப்பட்டது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியின் நாம் தமிழர் கட்சி சார்பாக பொதுமக்களுக்கு பாதாம் பால் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நட்டிஸ்குமார், சஞ்சய், விக்னேஷ், புவனேஸ்வரி, சசிகுமார், சுதர்சனன் ஆகியோர் தலைமையில் செயலாளர் சசிகுமார் பாதாம் பால் வழங்கினார். நிர்வாகிகள் சுந்தரபாண்டி, ஞானமுத்து செல்வம், விக்னேஷ், ஆனந்த், வேலவன், கருணாநிதி, ராஜ்கமல், இளங்கோ, ஆனந்த் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவிகித வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்த கல்வியாண்டில் பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவி காவியஸ்ரீ நானூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தையும், பிரபா நானூற்றி எண்பத்தி நான்கு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி அளவில் இரண்டாம் இடத்தையும், பார்கவி நானூற்றி எண்பது மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி அளவில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் ராம சிவராஜன், பள்ளி நிர்வாகி அஞ்சலாட்சி சிவராஜன் ஆகியோர் இனிப்புகள் வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த பள்ளியில் நானூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பதினேழு மாணவர்களும் நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் முப்பது மாணவர்களும் பெற்றுள்ளனர். வெற்றிக்கு துணை நின்ற முதல்வர் சாந்தி, துணை முதல்வர் பாஸ்கரன் மற்றும் இருபால் ஆசிரியர்களும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அன்னையர் தினம் முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து. தீப்பிடித்து எரிந்த சுற்றுலா படகு மர்ம நபர்கள் மீது வழக்கு பதிவு. லாரி ஓட்டுநரை வழிமறித்து பணம் பறிப்பு, கண்காணிப்பு கேமரா காட்சி வைரல். வில்லியனூரில் ஆக்கிரமிப்பு அகற்றம், அதிகாரிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.